எல்லா புகழும் இறைவனுக்கே. முதலில் இங்கே கூடியிருக்கும் நாம் தமிழர் உறவுகள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வகுப்பு அப்படி என்றால் தமிழில் அல்லாவின் பெயரால் நன்கொடையாகவோ அல்லது உயிலாகவோ எழுதி வைப்பது என்பதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கிடையில் பாஜக அரசின் உள்நுழைவின் என்ன காரணம் என்றால், அதில் உள்ள சொத்துக்களை முழுமையாக புடுங்கிவிட்டு இஸ்லாமியர் மீதான வன்மத்தை திணிக்கின்ற ஒரு பாசிச வேலையை செய்து கொண்டிருக்கிறது இந்த பாஜக அரசு. அதற்கு மக்கள் எல்லாம் எப்படி ஒன்று திரள வேண்டும் என்றால், இஸ்லாமிய மக்களின் பல நூற்றுக்கணக்கான இயக்கங்கள் அனைவரும் பிளவுவிட்டு கிடப்பதின் காரணமாக இந்த பாசிச அரசின் கொண்டாட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கு அனைவரும் ஒன்றிரண்ட வேண்டும். இப்ப எங்களுக்கு இஸ்லாமியர் வாழ்க்கையை